மும்பையில் வாழ்வதற்கு மாதம் எவ்வளவு வருமானம் தேவைப்படுகிறது?
மாசத்துக்கா ஒரு இருபத்தஞ்சுக்குள்ள இருந்தாங்க.
இருபத்தஞ்சு என்ன காரணம்? இருபத்தஞ்சு சொல்றேன்.
விலைவாசி இருக்குல்ல இப்போ எல்லாம் ஓவரா விலைவாசி எல்லாமே அதிகமாயிட்டு இப்போ இருபத்தஞ்சுமே மினிமம் நான் சொல்லுதேன்.
இருபத்தஞ்சு
மேக்சிமங்கும் போது கொஞ்சம் அதிகம், ஐம்பது கிட்ட தாண்டிரும். மீன்ஸ் வாடகை எல்லாம் சேர்த்து.
குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் இருந்தால் தான் மும்பையில் பிழைக்க முடியும்.
ஆமா.
மும்பையில் எவ்வளோ ரூபா இருந்தால் மாதத்துக்கு ஓட்டிடலாம்னு நினைக்கிறீங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் வேணும்.
என்ன காரணம் பத்தாயிரம் ரூபாய் ஏன் சொல்றீங்க?
ஏன்னா விலைவாசி அந்த மாதிரி இருக்குது. ஆ
இப்போ பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் தான் மும்பையில் பிழைக்க முடியும்.
குறைஞ்சபட்சம் பிழைக்க முடியும். அதுக்கு மேலே இருபதாயிரம் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வசதியாக வாழலாம்.
ஐம்பதாயிரம் ரூபா, ஃபிஃப்டி தௌசண்ட்.
என்ன காரணம் ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்றீங்க?
ஏன்னா எல்லாமே காஸ்ட்லி தான், எல்லாமே காஸ்ட்லி. நார்மலாக ஒரு ரெகுலர் ஐட்டம் வாங்க போனாலுமே எல்லாமே காஸ்ட்லி தான் இப்போ.
ஐம்பதாயிரம் இருந்தால் தான்.
ஐம்பதாயிரம் ரூபா மந்த்லி ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் தான் ஒரு ஸ்மால் ஃபேமிலி ரன் பண்ண முடியும்.
குறைஞ்சபட்சம் முப்பது நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளம் எடுத்தா தான் மும்பையில் வாழ.
ஏன் நாற்பத்தஞ்சாயிரம்னு சொல்றீங்க?
வா அவ்வளோ விலைவாசி கூடி போயிருக்கு.
சொந்த வீடு இருந்தா சொந்த வீடு
சொந்த வீடு இல்லைன்னா, சொந்த வீடு இருந்தால் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வாழ்ந்துடலாம். சொந்த வீடு இல்லைன்னா நாற்பத்தஞ்சாயிரம் மினிமம் கையில் தேவைப்படும்.
ஒரு முப்பது கிட்டாயாவது வரணும்.
முப்பது. என்ன காரணம் முப்பதுன்னு சொல்றீங்க?
தெரியல, இங்கே உள்ள விலைவாசிகள். எனக்கு கொஞ்சம் ஸ்கூல் போகணும், நேரம் டைம் ஆயிட்டு.
குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம் ரூபா.
என்ன காரணம் ஏன் முப்பதாயிரம்னு சொல்றீங்க?
வீட்டு வாடகை, அப்புறம் அந்த செலவு. இப்போ ஒரு எட்டாயிரம் ரூபா வாடகை வீட்டுக்கு இருக்கு குறைஞ்சு பார்த்தாலும். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி படிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் காய்கறி மற்ற பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் ஆனால் குறைஞ்சது இவ்வளோ வேணும். இருபத்தஞ்சி முப்பது இருந்தால் பிழைக்கலாம்.
குறைஞ்சி குறைஞ்சி இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு, அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து ரெண்டு பசங்க, கணவன் மனைவி வாடகைக்கு வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா குறைஞ்சது குறைஞ்சது பார்த்தாங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா கம்பல்சரி தேவைப்படும்.
நாற்பதாயிரம் ரூபான்னு என்ன காரணம்?
காரணம் என்னென்னா குறைஞ்சி குறைஞ்சி எட்டாயிரம் ரூபா குறைஞ்சி வீடு வாடகைக்கு வீடு கிடையாது. கரண்ட் பில் எப்படி பார்த்தாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கரண்ட் பில் வரும். ஸ்கூல் ஃபீஸ்னு எடுத்துக்கிட்டே ரெண்டு பிள்ளைகள் இருந்தாச்சுன்னா எப்படி பார்த்தாலும் ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா ஸ்கூல் ஃபீஸ் மாதம் ரெண்டாயிரம் ரூபா கட்ட வேண்டி வரும். அப்புறம் ச சாப்பாடு செலவு மற்றவங்க வகையற வகையறா பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு நீ கணக்கு பார்த்தீங்கன்னா என்ன கணக்கு வருதுங்கிற கணக்கு தான். கிட்டத்தட்ட குறைஞ்சி நாற்பதாயிரம் ரூபா முப்பத்தையாயிரம் ரூபா இருந்தால் தான் பாம்பேயில் உள்ள வாழ்க்கையில், அதுவும் தாராவி பகுதியில். இதே நீங்கள் தாராவி விட்டு வெளியே போனீங்கன்னா அது ஐம்பதாகும், அறுபது கூட ஆகும்.
சொந்த வீடுனா ஒரு இருபது இருபத்தி ஐயாயிரம் ரூபா. சொந்த வீடு இல்லைன்னா முப்பதாயிரம் ரூபா ஆகும். சொந்த வீடு இல்லைன்னா
முப்பதாயிரம் காரணம் என்ன சொல்றீங்க?
முப்பதாயிரம்னா இங்கே அவங்களுடைய போக்குவரத்து, வீட்டு வீட்டு செலவே டெய்லி ஐநூறுரூவா எடுக்கணும் உங்களுக்கு. பதினையாயிரம் ரூபா அது போயிடும். வீடு கதை ஓடும். அப்புறம் மொத்த ஜாமான் ஒரு ஐயாயிரம் ரூபா ஆகும். ஒரு எது எதாவது வாங்கினா மெடிக்கல் செலவு இல்லாதவங்களுக்கு இருபது இருபத்தி ஆயிரத்துலேயே காலத்தை ஓடலாம். மெடிக்கல் செலவு இது இல்லாதவங்க, மெடிக்கல் செலவு இருந்தவங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பாதிக்கும்.
மாதம் குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம்.
என்ன காரணம் முப்பதாயிரம் ஏன் சொல்றீங்க?
வாடகை கொடுக்கணும், வேற நம்ம வீட்டு செலவு, வேற குழந்தைகளுக்கு ஸ்கூல் செலவு, இதெல்லாம் தேவைப்படும்.
முப்பதாயிரம் ரூபா இருந்தா அது போதும்.
முப்பதாயிரம் ரூபா குறைஞ்சது.
பொண்டாட்டி ரெண்டு பேருக்கு மாதம் பத்து பதினாயிரம் இருந்தால் போதும்.
என்ன காரணம் பதினஞ்சாயிரம் ரூபான்னு ஏன் சொல்றீங்க?
இங்கே விலைவாசியெல்லாம் கம்மி தான். வாடகை இல்லாமல் இருந்தால் சொந்த வீட்டுக்காரங்க பதினாயிரம் ரூபாயில சமாளிச்சிடலாம். சாப்பாட்டுக்கு மட்டும்.
மாதம் ஒரு பத்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி குறையாம முப்பதாவது வேணும்.
என்ன காரணம் முப்பதாயிரம்னு சொல்றது?
வீட்டு வாடகை ஆறு ஏழு வீட்டு வாடகை இருக்கும். பிறகு தண்ணி பில்லு அது எல்லாம் எப்படியும் ஒரு மாதம் ஆறு ஏழு எட்டாயிரம் வீட்டு வாடகைக்கே போயிடும். பிறகு பிள்ளைகள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நம்ம சாப்பாடு மீன் எல்லாம் பார்க்கணும்ல. நம்ம அதில் தான் எல்லாத்தையும் அதிலே தான் பார்க்கணும்.
குறைஞ்சபட்சம் எவ்வளவு இருந்தா அந்த கரெக்ட்?
ஒரு முப்பது எப்படியும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சம்பளம் எடுத்தால் தான் டீசெண்டாக செலவழிச்சிட்டு உட்காரலாம்.
மாதம் என்ன இருபதாயிரம் இருந்தாலே பிழைக்கலாமே.
என்ன காரணம் இருபதாயிரம்னு சொல்றீங்க?
ஏன்னா இப்போ உள்ள ஸ்கூலில் ஃபீஸுங்க வந்து இப்போ நார்மல் ஸ்கூலில் வந்து கம்மி தான். அதுக்கேற்ற மாதிரி இப்போ விலைவாசி இப்போ உங்கள் மார்க்கெட்டில் ஹோல்சேலில் வாங்குனீங்க காய்கறிலாம் வந்து கம்மி தான். அதனால இருபதாயிரம் இருந்தாலே ஆ போதும்.
முப்பதாயிரம் குறையாம வேணும். நம்ம மிச்சப்படுத்தாம நம்ம செலவுக்கு மட்டும் என்ன
எவ்வளவு ஏன் முப்பதாயிரம்னு சொல்றீங்க?
முப்பதாயிரம் வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், தண்ணி பில்லு கட்டணும், அப்புறம் நம்மளுக்கு ஒரு நோய் வந்தால் பார்க்கணும், அப்புறம் சாப்பாடு செலவு.
ம் ம் முப்பதாயிரம் முப்பதாயிரம் ரூபா இருந்தா போதுங்கிறீங்க.
முப்பதாயிரம் இருந்தால் மிச்சம் எடுக்காம சாப்பாடு ஓடும்.
கம்சம் ஃபிஃப்டி தௌசண்ட் வேணும். ம்.
என்ன காரணம் ஏன் ஐம்பதாயிரம்னு சொல்றீங்க?
ஏன் விலைவாசிலாம் ரொம்ப கூடி போச்சு.
ம்
ஆ எங்களால் வாடகை கொடுத்து லைட் பில் கட்டி கரண்ட் பில் கட்டி மந்த்லி மந்த்லி कम से कम तीन हज़ार दो हज़ार लाइट बिल आ रहा है, नहीं हो रहा है. ம் कम से कम पचास தௌசண்ட் போய் பச ஐம்பதாயிரம் இருந்தாலும் எங்களால் கொண்டு போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தமிழ்ல
இப்போ பத்தாயிரம் ரூபா வாடகை கட்ட வேண்டியிருக்கு, ரூம் ரூமுக்கு வாடகை கட்ட வேண்டியிருக்கு, லைட் பில்லும் கட்ட வேண்டியிருக்கு. அதெல்லாம் கட்டி கொண்டு வரது நாங்கள் ரொம்ப பிள்ளைங்க ஸ்கூல் இருக்குது, டியூஷன் ஃபீஸ் இருக்குது, ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நாங்கள் கட்டி கொண்டு வரதுனால ஐம்பதாயிரமே எங்களுக்கு தாங்காது.
மாதம் ஐம்பதாயிரம் வேணும்.
என்ன காரணம் ஐம்பதாயிரம் சொல்றீங்க?
வீட்டு வாடகை, கரண்டு பில்லு, தண்ணி பில்லு, பிள்ளைகள பார்க்கறதுக்கு பீஸு, ஸ்கூல் ஃபீஸு எல்லாம் கொடுக்கணும். அம்மா அப்பா இருக்காங்க, அதுகளுக்கும் பார்க்கணும்.
ஐம்பதாயிரம் வந்து முடியும்.
ஆமாம்.
ஒரு வீட்டு வாடகை இருந்தால் ஒரு ஏழாயிரம் ரூபா ஆகும். மற்றபடி அவங்களுக்கு ஒரு எட்டு ஒன்பதாயிரம் ரூபா அவங்க செலவு வச்சு சேமிப்புன்னு பண்ணணும்னா அது வந்து கூட வரணும்.
கூட எவ்வளோ?
அதுனா ஒரு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வரணும்.
இருபத்தி ஐயாயிரம் ரூபா இருந்தா மும்பைல
ஒரு சேமிப்போட வாழலாம். ஏன்னா இங்கே தாராவியை பொறுத்தவரை இன்னும் செழிப்பாக வாழலாம். இங்கே உள்ள விலைவாசி எல்லாத்தையும் பார்க்கச்சுல இன்னும் சிறப்பாக வாழலாம். அதனால மும்பையோட தாராவி பெஸ்ட்.
தாராவில.
அது கடவுளுடைய கிஃப்ட் அது.